வணக்கம்.
சொல்லுங்கண்ணா, உங்களை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
நம்ம மீனாட்சி மெட்டல் தெற்கு சித்திர வீதி, Madurai தெற்கு சித்திர வீதியில் இருக்குது. தெற்கு கோபுரத்துலேருந்து கிழக்கு கோபுரம் போகிற கார்னரில் இருக்குது நம்ம கடை. நம்ம 5 தலைமுறையாக இருக்கிறோம். உங்களுக்கு பூஜை ஐட்டங்கள், வீட்டுக்கு தேவையான கல்யாண சீர் வரிசைக்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்ம கடையில் கம்மியான விலையில் கிடைக்கும்.
ஓகே அண்ணா. இந்த கார்த்திகை தீபத்துக்கு எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்ண்ணா?
இந்த கார்த்திகை தீபத்துக்கு நம்ம கார்த்திகை விளக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
அகல் விளக்குல இருந்து.
ஆமாம், நம்மள்ட்ட கனமான விளக்கு மட்டும்தான் இருக்குது.
ஓகே அண்ணா. ஓகே அண்ணா.
ஆமாம், 50 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இது.
ஓகே அண்ணா.
50.
எல்லாமே உங்களுக்கு செட்டாகவும் கிடைச்சிரும்.
ஆமாம், செட்டாகவே கிடைக்கும் உங்களுக்கு.
எத்தனை விளக்கு வேணாலும் கிடைச்சிருமா அண்ணா ஒரே சைஸஸ்ல?
ஆமாம், எத்தனை 1000 விளக்கு வேணும்னாலும் உடனே எடுக்கலாம் நீங்கள்.
ஓகே அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. ஸோ இதில் ஒன்றான கலெக்ஷன்ஸ் பார்த்தேன்னா சொல்லுங்கண்ணா அடுத்து டீட்டெயில்டாக.
இது 50, 60, 70 சைஸ் வாரியாக இருக்குது.
ஓகே அண்ணா.
அதில் பாதம் வச்சும் இருக்குது உங்களுக்கு.
ஓகே அண்ணா. ஓ சரிங்கண்ணா.
ஆமாம், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கு சக்கரம் போட்டு அகல பெருமாள் விளக்கு.
பெருமாள் விளக்குகள். ஓகே அண்ணா.
ஆமாம், சங்கு சக்கரம் செட்டாக வரும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா.
இது ஒரு 150 ரூபா, 200 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். இது 150 ரூபா. இது கொஞ்சம் கனமாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
ஆமாம், இது மூணுமே சேர்ந்தே வந்துடும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா.
இது வந்து ஒரு 600 வரும் உங்களுக்கு.
600.
ஆமாம், ஒர்க்கு அதுக்கு தகுந்தாப்புல
அதுக்கேற்ற ஒர்க் இருக்குது, வேலைப்பாடு இருக்குது, வெயிட் இருக்குது. கண்டிப்பாக.
இது குத்து விளக்கு மாடல்லே கொஞ்சம்.
குத்து விளக்கு மாடலில் மேலே வந்து உங்களுக்கு சென்டரில் வந்துடுது.
ஆமாம், குத்து விளக்கு எல்லாம் ஒவ்வொருத்தவங்க கை கீச்சிக்கிறாங்க.
ஓகே அண்ணா.
அந்த மாதிரி விரும்புகிறவங்களுக்கு கொஞ்சம் கைகள்லாம் கிழிக்காத அளவுக்கு உள்ள மாடல் இது.
கண்டிப்பாண்ணா. சரிங்கண்ணா.
நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா.
நல்லா உயரமாக கனமாக இருக்கும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா.
இதெல்லாமே ஒரு 500 ரூபா, 600 ரூபா தான் வரும் ஜோடியே உங்களுக்கு.
செட்டே 600 ரூபாய் தான்ற மாதிரி.
ஆமாம்.
சரிங்கண்ணா. இப்போ நமக்கு பெருமாள் விளக்குகள் பார்த்த மாதிரி இந்த மாதிரி லக்ஷ்மி விளக்குகளும் இருக்கு என்னண்ணா?
இது மகாலட்சுமி விளக்கு உங்களுக்கு. 2 யானையோடே வந்துடும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்
அம்சமா இருக்கு பாக்குறதுக்கே, ரொம்ப அழகா தத்ரூபமா இருக்கு.
ஆமாம்
கீழே நல்லா ஸ்டாண்டோடயே வந்துருது என்னன்னா
ஆமாம்,
அழகா இருக்கு. இது எல்லாமே நமக்கு சிங்கிள் விளக்கா வைக்கிறது தானேண்ணா?
சிங்கிள் விளக்கா வைக்கிறது தான் உங்களுக்கு.
கண்டிப்பாண்ணா. சைஸ் வாரியாவே இருக்கு என்னண்ணா?
650 ரூபாலேருந்து இருக்குது. ஆமாம், 3 சைஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து கார்த்திகைக்கு பேர் போனவர் முருகர்.
முருகரோட விளக்குகள். கண்டிப்பாண்ணா.
முருகருக்கு சிறப்பான விளக்குகள் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
சரிங்கண்ணா.
இது ரெகுலரான வேல் விளக்கு.
சரிங்கண்ணா.
அதிலே வேல், ஓம், மயில் எல்லாம் போட்டு வரும் உங்களுக்கு.
மயில். ஓகே அண்ணா.
இது நல்லா கனமாகவே இருக்கும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா.
இதில் 2 மயில் வேல் போட்டு இருக்கும்.
ஒரு 2 சைடுலேயும் வந்துடுது.
ஆமாம், அதே மாதிரி இது நல்லா அதை விட நல்லா கனமாகவே இருக்கும்.
ஓகே அண்ணா.
இது விளக்கு இல்லாமல் அப்படியே ஸ்டாண்டாக வச்சு நம்ம வணங்கிக்கலாம் உங்களுக்கு.
கண்டிப்பாண்ணா. இது வாகனங்கள்லையும் வச்சுக்கலாம், நம்ம வீடுகள்லையும் வச்சுக்கலாம், தொழில் செய்கிற இடத்துலையும்.
ஆமாம், முருகன் கை பிடிச்சிருக்கிற மாதிரியே இருக்கும் வேல் உங்களுக்கு. ஒரு கை வேலை பிடிச்ச மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இது ஓம் வேல் விளக்கு.
ஒவ்வொன்றுமே எவ்வளோ தத்ரூபமா இருக்குல்ல. ஓமெல்லாம் வந்து எல்லா இடங்கள்லயும் தத்ரூபமா கிடைக்காதுண்ணா.
இது ரொம்ப சிறப்பானது உங்களுக்கு. சரவண பவன் போட்டு நட்சத்திர வடிவிலே வந்துடும் உங்களுக்கு. நல்லா நிறையா பிடிக்கும்.
சரிங்கண்ணா.
இது ஆறுமுக வேல்.
இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஓர விளக்குன்னு சொல்றாங்கல்லண்ணா, செவ்வாய் ஓரை அப்படின்ற மாதிரி.
ஆமாம், செவ்வாய் ஓர விளக்கு. அதுக்காக ஏற்றுறது தான் இது ஆறுமுக விளக்கு உங்களுக்கு.
இது வந்து அந்த இதில். சரிங்கண்ணா.
6 விளக்கு, நடுவில் வேல். இதுலேயும் 3.
இதெல்லாம் என்ன ரேட்லண்ணா வருது நமக்கு?
இது வந்து நம்மள்கிட்ட வந்து 700 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
700 ரூபாயில இருந்து இருக்கு.
ஆமாம்,
ஓகேண்ணா. இன்ஸ்டாகிராமில் 1500 ரூபாய்க்கு விற்கிற விளக்குகள் எல்லாம் இவங்க கிட்ட 700 ரூபாய் 800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்மள்கிட்ட 7. ஆமாம், இது அதிலே ஓம் வடிவில் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே அண்ணா.
அடுத்தபடியாக வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து கற்பக விருட்சம் மரம்.
ஓகே அண்ணா. இது என்ன மாதிரிண்ணா இந்த கற்பக விருட்சம் நிறைய பேர் சொல்றாங்கல்ல?
கற்பக விருட்சம்ங்கிறது உங்களுக்கு வந்து அனைத்து சாமியையும் ஒன்றா கும்புறதுக்கு சமமான ஒன்று.
ஓகே அண்ணா.
வாஸ்துக்காகவும் வீட்டில் வைக்கிறாங்க உங்களுக்கு. இதில் சைஸ் வாரியாக நம்மள்கிட்ட இருக்குது.
சரிங்கண்ணா.
1000 ரூபாயிலேருந்து உங்களுக்கு 20,000 ரூபாய் வரைக்கும் இருக்குது நம்மள்கிட்ட.
ஓகேண்ணா. பெரிய சைஸ் வரைக்குமே.
4 அடி 5 அடி வரைக்குமே நம்மள்கிட்ட இருக்குது உங்களுக்கு. வாஸ்து கோளாறுகளுக்கு அடுத்து இது ஆமை. மகாலட்சுமியோட அம்சம்தான் ஆமை. 350 ரூபாயிலேருந்து நம்மள்கிட்ட ஆமை இருக்குது. ஒரு பிளேட்டில் வச்சு மஞ்சள் தண்ணி வச்சு நம்ம வழங்கலாம். இது அது பிளேட்டோடையும் வச்சுருக்குறோம்.
அண்ணா இப்போ நம்ம வீடுகள்லையும் வைக்கலாம் இல்லண்ணா?
ஆமாம், கண்டிப்பாக வைக்கலாம் உங்களுக்கு. இது நம்ம பிளேட்டோட செட்டாகவே கொடுக்குறோம் உங்களுக்கு. உள்ள குபேர எந்திரம் வந்துடும், ஆமையின் வடிவமும் வந்துடும்.
ம் ம் ம்
ஆமை செட்டாக இருக்கும்.
ம். ஓகே அண்ணா.
இது ஆமையில் வந்து மகாலட்சுமி எந்திரம், மேரு எந்திரம், குபேர எந்திரத்தோடு வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம். ம்.
இது பசுங்கன்று கோமா தான்
ஓகே அண்ணா.
550 ரூபாயிலேருந்து இருக்குது. ஆமாம், அதை விட கம்மியாக, இதை விட கம்மியாகவும் இருக்கும், கொஞ்சம் வேலைப்பாடுகள் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு.
550 ரூபாயில இருந்து இன்ஸ்டாகிராமில் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. புரியுதுண்ணா.
இது நல்லா தெளிவாக இருக்கும். 550 ரூபாலேருந்து இருக்குது.
கண்டிப்பா. அதாவது உங்களுக்கு
இது வந்து குபேர பானை செட்டாக வரும் உங்களுக்கு.
சரிண்ணா.
அரிசி, மஞ்சள், பருப்பு, உப்பு, புளி, மேலே ஒரு காயின் வச்சு வணங்குறது பிடிச்சமாக இருக்கும்.
இருக்கிறது.
ரொம்ப விசேஷமானது உங்களுக்கு. அடுத்தபடியாக வாஸ்துக்காக யூஸ் பண்ணுறது நம்ம பூ போடுற உருளி. இது நம்ம 350 ரூபாயிலேருந்து வச்சுருக்கோம். நல்லா சைனிங்காக இருக்கும், நல்லா கனமாகவும் இருக்கும். லேசாக இருக்காது. 350ங்கிறதுக்காக நல்லா கனமாகவே இருக்கும்.
ம் ம் ம். குவாலிட்டியா இருக்கும். அதுதான் உங்களுக்கு சைஸஸும் இருக்கு என்னண்ணா?
ஆமாம், 350லேருந்து உங்களுக்கு 5 இன்ச்சஸ் இது.
ஓகே அண்ணா.
இதுலேருந்து உங்களுக்கு நம்ம 14 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்குது. நம்ம
சரிங்கண்ணா.
800 ஆகும் அது.
800 செம்பு கொஞ்சம் ரேட்டு கூட வருது.
ஆமாம் ஆமாம், ரொம்பவே செம்பு கூட உங்களுக்கு.
சரிங்கண்ணா. கண்டிப்பாண்ணா.
ஸ்டார்டிங்கே உங்களுக்கு வந்து 800 தான். ஆமாம், அதில் இந்த பூ வேலைப்பாடுகளோடையும் வரும் உங்களுக்கு நம்மள்கிட்ட.
800ல வருது. ஓகே அண்ணா. ஸோ இந்த உருளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிளைனாக வந்துடுது.
பிளைன் ஒர்க்கு.
ஸோ அதே இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி கை ஒர்க்குகளோட அதிகமாக வந்துடுது.
ஆமாம்,
சரிங்கண்ணா.
அதை விட சிறப்பான வேலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கீழேயும் 3 யானை வந்துடும், மேலேயும் 3 யானை ஆசீர்வாதத்தோட 3 யானை வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் வந்துடும். இது ஸ்டார்டிங் 1500லேருந்து இருக்குது.
ஓகேண்ணா.
ஆமாம் ஆமாம்.
1500லேருந்து அதுக்கேற்ற வேலைப்பாடு இருக்கும் கண்டிப்பாக. சைஸஸ் இந்த உருளிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸஸ்லேயும் வந்துடுது. ஸோ இது என்னண்ணா விநாயகர்?
இது இந்த மாதிரி உருளியில் சென்டரில் நம்மளோட இஷ்ட தெய்வங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். கிருஷ்ணர், விநாயகர், லக்ஷ்மி அந்த மாதிரி அதை மாதிரி வைக்கக்கூடிய ஒரு விளக்கு தான் இது. இது என்னென்னா நம்ம இதை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இதை உள்ளே வச்சுட்டு உள்ளேயும் ஒரு விளக்கை ஏற்றிக்கலாம். இது வந்து கலச சொம்பு.
கலச செம்பு.
உங்களுக்கு நார்மலாக சொம்புங்கிறது வந்து நம்ம தேங்காய்லாம் நிற்காது, வாய் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஓகே அண்ணா. கண்டிப்பாண்ணா.
இது கலசத்துக்காக வந்து வாய் குறுகலாக அழகாக செஞ்சுருக்கோம் உங்களுக்கு கலச சொம்பு. அதுலேயே வந்து நல்ல என்கிரேவிங் ஒர்க்கோடு இருக்கும் உங்களுக்கு.
கம்ப்ளீட்டாக உங்களுக்கு 3 சைட்லேயுமே என்கிரேவ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இதுலேயுமே இவங்ககிட்ட வந்து சைஸஸ் இருக்குது.
இதுலேயும் 3 சைஸஸ் இருக்குது. 3 சைஸஸ் இருக்குது உங்களுக்கு.
கிஃப்ட் ஆப்ஷன் இப்போல்லாம் நம்ம யோசிக்கிறோம்ல, என்னென்னமோ கிஃப்ட் கொடுக்குறோம். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் வந்து நிறையவே கொடுக்கலாம்.
நிறைய ரிட்டர்ன் கிஃப்டெல்லாம் இருக்குது உங்களுக்கு.
இவங்கள்ட்ட நிறைய இருக்குது.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு ஜஸ்ட் 100 ருபீஸில் ரிட்டர்ன் கிஃப்ட் வச்சுருக்கோம் உங்களுக்கு.
100 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்துட்ருக்காங்க. நிஜமாக சொல்லணும்னா நல்ல கனமாக இருக்குது. சந்தன குங்குமம் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு செட்டோடய இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சந்தன குங்குமம் வைக்கிற யூஸ்வலாக எல்லாரும் கொடுத்துட்ருக்க இந்த பொருளும் இருக்குது. ஸோ பேக்கில் தெரியுதா? இந்த மாதிரி ஓப்பனில் இல்லை க்ளோஸில் எனக்கு வேணாம், ஓப்பன்லேயும் இருக்குது, க்ளோஸ்டும் இருக்குது. இந்த மாதிரி வெத்தலை மாடல்களும் இருக்குது. வெத்தலை மாடல்லையும் இருக்குது. அதில் சந்தனம், குங்குமம், திருநீர் வைக்கிற மாதிரி 3 இது இருக்குது. பூஜை பொருட்கள் எக்கச்சக்கமாக இருக்குங்க. சூடம் காட்டுறதாகட்டும், சாம்பிராணி காட்டுறதாகட்டும், அதிலே டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் உங்களுக்கு இருக்குது. சைஸஸும் உங்களுக்கு ரொம்பவே டிஃபர் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் முறுக்கு புளியிறது இவங்க கிட்ட இருக்குது. நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான விளக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட இருக்குது. இதெல்லாம் வந்து 3 விளக்கு வருது. ஸோ கோயில்கள் எல்லாம் காமிப்பாங்கல்ல, அதெல்லாம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸுங்க. விளக்குகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்கச்சக்கமான சைஸஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சரிண்ணா.
இது வந்து அஷ்டலக்ஷ்மி சொம்பு.
ஓ ஓகேண்ணா.
நார்மலாக அஷ்டலக்ஷ்மி சொம்புங்கிறது அதிலே வரைஞ்சிருக்கும்.
ஓ சரிங்கண்ணா.
அது மீடியமான ஒர்க்கில் தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
இது அஷ்டலக்ஷ்மி சிலையே ஒவ்வொன்றா பதிச்சிருக்கும் உங்களுக்கு.
கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து அஷ்டலக்ஷ்மி சிலைகள் ஒவ்வொன்றுமே அதுல தனித்தனியா வந்து உருவங்கள் பதிச்சிருக்காங்க.
ரொம்ப தத்ரூபமாக இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பாண்ணா. உருவங்கள் எல்லாமே வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஸோ இதுல உருவங்கள் ரொம்ப கிளியரா இருக்கு. சைஸஸும் இருக்கு. என்னன்னா
ஆமாம், இதில் 1500லேருந்து உங்களுக்கு 10,000 வரைக்கும் இருக்குது.
1500 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
10,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ், இன்னும் சைஸ் பெருசாகும்.
சைஸ் எவ்வளோ பெருசு வேணாலும் இருக்குது உங்களுக்கு. ஒரு 6 லிட்ரு 7 லிட்ரு பிடிக்கிற அளவுக்கு வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட.
ஓகேண்ணா. இது மட்டும் இல்லாம ஐயப்பன் படி இருக்குன்னீங்கல்ல, நான் பாத்திரலாமா?
ஆமாம், பார்த்துருவோம்.
என்ன இருக்கு சில்வர்ல?
சில்வர் 1800 ரூபா, 2000 ரூபா வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது 2 சைஸஸ் இருக்குது. பெரிய சைஸஸும் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இதெல்லாம் என்ன ரேட்ண்ணா வருது?
பித்தளை வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா தான்.
2500 ரூபாய்.
ஆமாம்.
ஓகேண்ணா.
2500, 2800.
ஓகே அண்ணா.
இது 5 ரூபா வரும்.
5 ரூபா வருது.
ஆமாம், அது 7000 ரூபா வரும்.
ஓகே அண்ணா.
அது 12,000 ரூபா வரும்.
ஓகே அண்ணா. ஓகே அண்ணா.
அது 15,000 ரூபா வரும் உங்களுக்கு.
இது 12,000, இது 15,000.
எல்லாமே ஃபுல் வேலைப்பாடு விளக்குகளோடு வந்துடும் உங்களுக்கு. எல்லாத்துலேயுமே வந்து விளக்குகள் வைக்கிற மாதிரி செட்டிங்ஸோடய வந்துடும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா. ம் ம். ஸோ தெரியுதா? சென்டரில் எல்லாமே உங்களுக்கு நல்ல விளக்குகள் வைக்கிற மாதிரியே ஒரு சின்ன ஒரு விளக்குகளுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா ஐயப்பன் படிகள் இவங்க கிட்ட இருக்கு. இதுக்கப்புறம் இது என்னண்ணா யூனிக்கான கலெக்ஷனா இருக்கு. ஸோ சொல்லுங்கண்ணா, இது என்ன மாதிரிண்ணே?
இதுதான் பிள்ளையார் மனை. இதுதான் பிள்ளையார் மனை, சாமிகள் வைக்கிற மனை உங்களுக்கு.
ஓகே அண்ணா. சரிங்கண்ணா. இந்த மாதிரி சாமி விக்கிரகம் வச்சு, அடடே நிஜமாவே ரொம்ப அழகா இருக்குல்ல. ஸோ அதை தனியாக பார்த்ததை விட இந்த மாதிரி ஒரு சாமியை வச்சதுக்கப்புறம், ஐயப்பன் வச்சு அதுக்கு படிக்கட்டு வச்சதுக்கப்புறம் ரொம்ப அழகா இருக்கு. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பிராஸ்ல பண்ணியிருக்காங்க. இது வந்து செட்டு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மனை வந்து கம்ப்ளீட்டாக செட்டாக வந்துடும் கொடையோட. ஸோ இதில் வந்து நம்ம சாமியை வந்து சிலைகளை மாற்றி வச்சுக்கலாம்.
வந்து ஃபுல்லாக இதில் வந்து நல்லா அந்த ஐதீகப்படி ஸ்வஸ்டிக்கு ஸ்ரீ சக்கரம் எல்லாமே போட்டிருப்பாங்க.
ஓகே அண்ணா. ம் ம் ம்.
நல்ல வேலைப்பாடோடு இருக்கும் உங்களுக்கு.
ரெண்டு சைடுமே வந்து இதோட வந்துடுது.
ஆமாம்,
ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. இதில் நம்ம வேற சாமிகளோட சிலைகளும் யூஸ் பண்ணிக்கலாமாண்ணா?
எல்லா சாமியும் வைக்கலாம் உங்களுக்கு. இப்போ ஐயப்பனுக்கு இதாக இருக்கிறதுனால நம்ம ஐயப்பன் வச்சுருக்குறோம் உங்களுக்கு.
ஓகே அண்ணா. ஐயப்பன் பூஜை பண்ணுறதுனால. ம். ஓகே அண்ணா. டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு சரவண பவனே போட்டு இருக்கு. இது என்ன மாதிரி அண்ணா தட்டலாம்?
இது ஆறுமுக விளக்குக்காக உள்ள பிளேட்டு. இது ஆறுமுக விளக்கு வைக்க வேண்டிய முறைன்னா நம்ம 6 நட்சத்திரத்தை வரைஞ்சி அது மேலே தான் வைக்கணும்.
ஓகே அண்ணா.
இல்லை 6 வெத்தலைக்கு மேலே வைக்கணும்.
சரிங்கண்ணா. ஓகே அண்ணா.
அதுக்காக நாங்களே வரைஞ்சி வச்சுருக்குறோம் உங்களுக்கு.
ஓகே அண்ணா.
சைஸ் வாரியாக இருக்குது, இப்படி வைக்கணும். இதுக்காக உள்ள பிளேட்டு.
இது வந்து செட்டாகவே வந்துடுது. நம்ம என்ன மாதிரி விளக்கு எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தட்டு கொடுத்துறீங்க.
ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி தட்டு கொடுத்துருவோம்.
ஓகே அண்ணா. ஸோ ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சீர் கொடுக்குற மாதிரி பித்தாளைகளில் நிறைய தட்டு இருக்குது. ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்குறவங்க இப்போ நிறையவே வந்து இந்த மாதிரி தட்டெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அன்னப்பச்சி ஆகட்டும், மயில் ஆகட்டும், ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாக நல்லா உங்களுக்கு அதில் வந்து உங்களுக்கு கிரேவிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியே ஆகணும். சின்ன சின்ன தட்டு. ஸோ சின்ன சின்ன அகல் விளக்குகள்லாம் வைக்கிறதுக்காகட்டும், இப்போ கார்த்திகை தீபத்துக்கு வந்து எண்ணெய் இதாகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தட்டுகள் வச்சும் வச்சுக்கலாம்லண்ணா.
ஆமாம், சின்ன தட்டுகள் 20 ரூபாயிலேருந்தே இருக்குது நம்மகிட்ட.
20 ரூபாயில இருந்தே தட்டு கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட இருக்கு. எக்கச்சக்கமான விளக்கு மாடல்ஸு. நான் காமிச்ச விளக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாம்பிள் தான். காமாட்சி விளக்குகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருசு வரைக்குமே இவங்க கிட்ட இருக்கு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங்கில் இருக்கிற நிறைய விளக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. சிலைகள் பற்றி சொல்லணும் அப்படின்னா நிஜமாவே இதுக்காகவே நீங்கள் கடைக்கு வரலாம். என்ன எடுக்கணுங்கிறதே நிஜமாவே நமக்கு மறந்து போயிடும். அந்த அளவுக்கு முருகர் சிலையாகட்டும், சிவன் ஆகட்டும், பராசக்தி ஆகட்டும், அம்மன் சிலைகள் அவ்வளவு இருக்குங்க. ஸோ மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்ல இருக்காங்க. எப்படி மீனாட்சி இல்லாம? ஸோ நிறைய இருக்கு. இந்த மாதிரி வந்து வாசல்ல 2 சைடு வைக்கிற மாதிரி முருகர் ஆகட்டும், வாகனங்கள்ல வைக்கிற இந்த மாதிரி வேலாகட்டும், ஓம் போட்டதாகட்டும், சேவை கொடி போட்ட மாதிரின்னு சொல்லி யானைகள், இதெல்லாம் வீட்டில் வந்து வாஸ்துக்காக வைக்கிறது, ஐயப்பர் ஆகட்டும். இது என்ன நான் செம்பில் ஒரு இது இருக்குல்லண்ணா, இதை பத்தி சொல்லுங்கண்ணா.
இது கலசம்தான், பூஜை ரூமில் வைக்கிற கலசம்.
கலசம் தான்.
உங்களுக்கு உள்ளே தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம்.
ஓகே அண்ணா.
உங்களுக்கு தண்ணி ஊற்றி பச்சை கற்பூரம் போட்டு வச்சிங்கன்னா வீட்டை நல்லா நறுமணமாக இருக்கும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா. ஸோ எக்கச்சக்கமாக பின்னாடி தெரியுதா? ஸோ இதெல்லாம் காமிச்சோன்னா 1 மணி நேரம் பத்தாது. கம்ப்ளீட்டாக சாமி கலெக்ஷன்ஸ் மட்டுமே எக்ஸ்க்ளூசிவ்லி போடணும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வரேன் அண்ணா. ஸோ அதுக்கானது நம்ம பண்ணுவோம். இது மட்டும் இல்லாமல் சாய்பாபாலேருந்து எக்கச்சக்கமான சாமி கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட இருக்கு. இன்னும் சொல்லணும்னா வந்து சாமி எல்லாமே வந்து குட்டியாக மட்டும்தான் வீட்டில் வைக்கணுன்றாங்கல்ல, அதை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணா. என்ன சைஸ் வரைக்கும் நம்ம அபிஷேகம் பண்ணணுமா, இல்லை கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்களேன்.
ஒரு அடிக்கு மேலேனா நம்ம அபிஷேகம் பண்ணணும்.
ஓகே அண்ணா.
ஒரு அடிக்கு மேலே தான் நம்ம அபிஷேகம் பண்ணணும்.
ஓகே அண்ணா.
இருந்தாலும் இப்போ வந்து ஹேண்ட்பேக்கில் கூட வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதுக்காக மினியேச்சர் கலெக்ஷன்ஸ் உள்பட நம்ம வச்சுருக்கிறோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு தான் இருக்கும்.
ஓகே அண்ணா.
பட் ஆனால் முகம் நல்லா தெளிவாக செஞ்சுருக்கோம் உங்களுக்கு.
ஓகே அண்ணா. கிளியராக தெரியுது. ஓகே அண்ணா. இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்துண்ணா இருக்கு?
இது 300 ரூபாயிலேருந்து இருக்குது.
300 ரூபாயில இருந்து இருக்கு.
ஆமாம், இந்த மினியேச்சர்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வரும் உங்களுக்கு.
ஓகே அண்ணா.
300 ரூபாயிலேருந்து உங்களுக்கு 1500 வரைக்கும் இருக்குது.
ஓகே அண்ணா. அதோட அந்த தத்ரூபங்கள் முகம் இதெல்லாம் தெரியணுன்றதுக்காக.
ஆமாம், முக வேலைப்பாடுக்காக உங்களுக்கு விலை கூடுதலாக இருக்கும்.
ஓகே அண்ணா. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் ஆகட்டும், பெரிய பெரிய நம்மளோட ஆஃபீஸில் இந்த மாதிரியெல்லாம் வைக்கிறதாகட்டும், சிலைகள்லேருந்து எக்கச்சக்கமாக இருக்குது. கோயிலில் மணி வாங்கி கட்டுவாங்கல்ல, சின்ன மணிலேருந்து பெரிய மணி வரைக்குமே இவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தாங்க. கடையோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சிங்க முகம் வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது, ஐயப்பன் முகம் இருக்குது, அம்மன் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஹேங்கிங்கில் வந்து விளக்குகள் கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. கம்ப்ளீட்லி பிராஸில். விளக்குகள்னு சொல்லும்போது நான் முதலையே சொல்லியிருந்தேன்ல, விளக்குகள்னு பார்க்கும்போது சீர் விளக்குகள் தான் நம்ம அதிகமாக பார்த்துருக்கோம். காது குத்தாகட்டும், இல்லை பெரிய பெரிய கடைகள் வச்சுருக்கோம், இல்லை நான் பெரிய வந்து ஒரு ஆஃபீஸில் வந்து வைக்கிறதுக்கு ஒவ்வொரு விளக்கு வச்சாலும் நிஜமாக சொல்லணும்னா அழகாக இருக்கிற மாதிரி எக்கச்சக்கமான சைஸஸில் இருக்குது. தெரியுதா? சின்ன சின்ன விளக்குகள்ல இருந்து பெரிய விளக்குகள் வரைக்கும் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அழகான ஒரு உருளி, ஊஞ்சல்ல விநாயகர் எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி கோமாதாவாகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கிருஷ்ணர் இருக்கிற மாதிரியே இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு கோமாதா கலெக்ஷன்ஸு ரொம்ப அழகா இருக்குல்ல. நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட இருக்கு. என்னால் நிஜமாவே வீடியோல காமிக்க முடியல, அந்த அளவுக்கு இவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து கிருஷ்ணரும் ராதாவும் ஊஞ்சல்ல இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து அன்னப்பச்சி விளக்குகளே எக்கச்சக்கமாக இருக்குது. ஊஞ்சல்னு சொல்லி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்மளாம் பார்த்தோம்ல, குட்டியிலேருந்து இவங்க கிட்ட ஆல்ரெடி அண்ணா சொன்னாங்க 20,000 வரைக்கும் இருக்குன்னு. ஆமாம், உண்மைதான். ஸோ கோயில்களில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பெரிய பெரிய விளக்குகள்லேருந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே விளக்குகள் தான். ஸோ உங்களுக்கு வெயிட்டு கூட வேணும் அப்படின்னாலும் சரி, வெயிட்டு கம்மியாக வேணும்னாலும் சரி, எக்கச்சக்கமான விளக்கு கலெக்ஷன்ஸ் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. பொங்கல் சீராகட்டும், கல்யாண சீராகட்டும், வயசுக்கு வந்த பெண்ணுக்கு கொடுக்குற சீராகட்டும், காது குத்து கொடுக்குற சீராகட்டும், எக்கச்சக்கமான பானை கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ காசி பானையும் இவங்க கிட்ட இருக்கு, செம்பு பானை இருக்கு, பித்தாளை பானை இருக்கு, சில்வர் பானை கூட இருக்கு. சில்வர்லேயும் நிறைய பொருட்கள் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த கடையை ஒரு தடவை விசிட் பண்ணிடுங்க. எக்கச்சக்கமான பிராஸு, சில்வரு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு காப்பர் கலெக்ஷன்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான விளக்கு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். சின்ன விளக்குல இருந்து பெரிய விளக்கு வரைக்கும் ஸ்டார்டிங் பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜோடி விளக்கேங்க, ஒன்னெல்லாம் கிடையாது. இந்த ஜோடியே வெறும் 300 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே உங்களுக்கு செட்டாவே வந்துருது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கீழே உங்களுக்கு வந்து தாமரை பூக்கள் வச்சு வருது, மேல வந்து இந்த மாதிரி வருது. இல்ல எனக்கு வந்து இந்த மாதிரி தாமரைகள் இந்த மாதிரி மேல இல்லாம இந்த மாதிரி அன்னம் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னா இவங்க கிட்ட அதுலயுமே இருக்கு. ஸோ அதே தான் கீழேயும் இந்த பேட்டர்ன் வந்துருது, மேலே இந்த மாதிரி வந்துருது. எல்லாமே உங்களுக்கு செட்டாவே வந்துருது. இது மட்டும் இல்லாம சைசஸ்ங்க எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா சின்னது பெருசுன்னு சொல்லி எக்கச்சக்கமான சைஸ் இருக்கு இவங்க கிட்ட. ஸோ குட்டியா கேட்டீங்கனாலும் இருக்கு. இது மட்டும் இல்லாம அடுத்த டிசைனு. ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. கொஞ்சம் குழியா இருக்கணும், பட் ஆனா மேல வந்து இந்த மாதிரி தான் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த மாடல்லையும் இருக்கு. கேரளா மாடல்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ எக்கச்சக்கமான மாடல்ஸ் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு செட்டா வந்துருது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பேர் தாங்க. ஸோ இதுல சைசஸ் பாருங்க, சின்னது ஆக்சுவலா இது வந்து சின்னது அதே இதுல. ஸோ அதுல இருந்து இந்த சைஸ் வரைக்கும் இதுல இருக்கு. இது மட்டும் இல்லாம அப்படியே அந்த சைடு காமிச்சிருங்க. இது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான சைசஸ் இருக்கு இவங்க கிட்ட. ஸோ ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஒரு காது குத்தாகட்டும், ஒரு வயசுக்கு வந்ததாகட்டும், ஒரு திருமணம் ஆகட்டும், சீர் வைக்கிறதுக்குன்னு சொல்லி எக்கச்சக்கமான பிராஸ் ஐட்டம்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. விளக்குல ரொம்ப ரொம்ப முக்கியமே வந்து பாத்தீங்கன்னா அந்த குவாலிட்டி தாங்க. ஸோ குவாலிட்டி the பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஷைனிங் பாருங்களேன், நம்ம வந்து மஞ்சள் கலர்ல, அதாவது எல்லோ கலர்ல கேட்டாலும் இவங்க கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நல்ல டிசைன் ஆகட்டும், வெயிட்ல ஒரு சில பேர் கேட்பாங்க எனக்கு வந்து ஹாலோவனா வேணும், அதாவது ரொம்ப வெயிட் எல்லாம் வேணாம், பட் பாக்குறதுக்கு பார்வையா வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரியும் இருக்கு. இதெல்லாம் நல்ல உங்களுக்கு ஒரு கனமோடையே வந்துடும். ஸோ நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க எனக்கு வந்து லாங் லைஃப் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமா அந்த மாதிரி இருக்கிறவங்க நல்ல வெயிட்டான கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, அடுத்தடுத்து பார்த்துடலாம். அடுத்து நான் காமிச்சிடறேன்.